வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரியில் உரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோகரா. பழனிச் சமீன் விஜயகிரி வேல சின்னவையன் ஐயா திருவாய்மந்தருடைய பழனி பிள்ளைத்தமிழ் என்ற மிக உயர்ந்த பாராயண நூலில் 10வது பாடல், அதாவது தாலாட்டு பருவத்தில் நிறைவு பாடல். இந்த பாடலை இன்று நாம் பாராயணம் செய்து அதற்கு பொருளக்கம் கண்டு எல்லாம் அல்ல பழனியாண்டவன் திருவில் சமர்ப்பிக்க உள்ளோம். முருகாஜன். இப்போ பாடல் பார்க்கலாம். தகரிற் பரியினின் மயின் மிசை பவனிகள் வருவாய் தாலேலோ சதுரிற்றுறை பல நிறுவிய மறைதொழு சரணா தாலேலோ புகரை குருவெனு நிருதரை விரல்கொழு நிபுணா தாலேலோ புதனை பெருமதி நிலவிய சடையினன் மதலாய் தாலேலோ குகனை துணையனு மரிமண மகிழ்தரு மருகா தாலேலோ குலவி பல பல திசையினும் இசைவரு குமரா தாலேலோ பகரற்கரியன பொருடமிழ் முனிவர வருள்வாய் தாலேலோ பழனி பதிவள சிவகிரி மருவிய முருகா தாலேலோ. பதப்பிரிவு பண்ணோன்னா இந்த பாட்டுடைய இனிமை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். தகரில் பரியினின் மயில் மிசை பவனிகள் வருவாய் தாலேலோ சதுரில் துறை பல நிறுவிய மறைதொழு சரணா தாலேலோ புகரை குருவெனு நிருதரை விரல் கொழு நிபுணா தாலேலோ புதனை பெருமதி நிலவிய சடையினன் மதலாய் தாலேலோ குகனை துணையனும் அரிமண மகிழ் தரு மருகா தாலேலோ குலவி பல பல திசையினும் இசைபெரு குமரா தாலேலோ பகரற்கு அரியன பொருள் தமிழ் முனி பெற அருள்வாய் தாலேலோ பழனி பதிவளர் சிவகிரி மருவிய முருகா தாலேலோ. கொட்டியிருக்கார். ஆகா. இப்போ இதுக்கு ஒவ்வொரு அடியாக எடுத்த பொருள் விளக்கம் பார்க்கலாம். முதல்ல தகரில் பரியினின் மயில் மிசை பவனிகள் வருவாய் தாலேலோ. தகர்னா ஆட்டுக்கிடா, பரினா குதிரை, மயில் எனும் பரிம்பர் அருணகிரி பெருமான். ஆட்டுக்கிடாயின் மேலும் மயில் என்னும் குதிரையின் மேலும் பவனி வரும் பெருமாளே. சதுரில் துறை பல நிறுவிய மறைதொழு சரணா தாலேலோ. பல வகை சமயங்களையும் உண்டாக்கிய வேதங்கள் நித்தம் தொழுது வழிபடும் திருவடியை உடைய பெருமாளே. புகரை குருவெனும் நிருதரை விரல் கொழு நிபுணா தாலேலோ. சுக்கிர ஆச்சாரியனை குருவாக கொண்டவர்களான அசுரரை வென்ற நிபுணனே. புதனை பெருமதி நிலவிய சடையினன் மதலாய் தாலேலோ. புதனுக்கு தந்தையாகிய சந்திரன், சந்திரன் யாரு? புதனுக்கு தந்தை. புதனுக்கு தந்தை எனும் சந்திரனை தலையில் சூடிக்கொண்ட சிவபெருமானுக்கு மகனே தாலோ தாலேலோ. அடுத்தது குகனை துணை எனும் அரி மன மகிழ்தரு மருகா தாலேலோ.
வேடுவ குகனை நண்பனென கொண்ட ஸ்ரீராமரின் திருமகனே திருமருகனே தாலேலோ, ராம மருகா தாலேலோ. குலவி பல பல திசையினும் இசைபெரு குமரா தாலேலோ. எல்லா திசைகளிலும் புகழப்படுகின்ற குமரக்கடவுளே, பழனி உரை குமரக்கடவுளே தாலேலோ. பகரற்கு அரியன பொருள் தமிழ் முனி பெற அருள்வாய் தாலேலோ. தமிழ் முனி யாரு? அகத்தியர், அவர் தான் குருமுனி. பகரற்கு அரியன சொல்லவே முடியாது, சொல்லுதற்கு அரிய, சொல்லுதற்கே முடியாத, சொல்ல ஒண்ணாத அரிய பொருள்களை எல்லாம் தமிழ் முனியாகிய அகத்தியனுக்கு விளக்கி அவனுக்கும் அருள்பாலித்த தமிழ் கடவுளே தாலோ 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 தாலேலோ. பழனி பதிவளர் சிவகிரி மருவிய முருகா தாலேலோ. பழனியம்பதி என்னும் திருப்பதியில் உறையும் பழனி ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமாளே தாலேலோ என்று எம்பெருமானுக்கு தாலாட்டு பாடும் மிக அற்புதமான 10வது பாடல். இப்பொழுது இந்த பாடலுக்கு இசையுடையம் குட்டி எல்லாம் வல்ல பழனிவுரை பெருமானின் திருப்பாதத்தில் சமர்ப்பிப்போம். தகரில் பரியினின் மயில் மிசை பவனிகள் வருவாய் தாலேலோ. சதுரில் துறை பல நிறுவிய மறை தொழு சரண தாலேலோ. புகரை குருவெனும் நிருதரை விரல் கொழு நிபுணா தாலேலோ. புதனை பெருமதி நிலவிய சடையினன் மதலாய் தாலேலோ. குகனை துணையெனும் அரிமன மகிழ் தரு மருகா தாலேலோ. குலவி பல பல திசையினும் இசை பேரு குமரா தாலேலோ. பகரற்கரியன பொருள் தமிழ் முனி பெற அருள்வாய் தாலேலோ. பழனி பதிவளர் சிவகிரி மருவிய முருகா தாலேலோ தாலேலோ தாலேலோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி உறை பெருமாள் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமாள் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் பழனி ஜமீன் விஜயகிரி வேல சின்னோவையன் ஐயா அவர்களின் திருவடிகளுக்கு நமஸ்காரங்கள், வந்தனங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.